வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் சைவ சமயத்தைச் சேர்ந்த மாணிக்கவாசகர் சிவபெருமான் மீது பாடிய திருவாசகத்திலிருந்து பிடித்த பத்து என்ற தலைப்பில் அமைந்த ஒரு 10 பாடல்களை விளக்கத்தோட இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சைவ சமயத்தில் மாணிக்கவாசகர் மிகச்சிறப்பான ஒருவர். 12 திருமுறைகளில் 8வது திருமுறையாக இருக்கக்கூடிய திருவாசகம், திருக்கோவையார் ஆகிய 2 நூல்களை பாடியவர். அதில் திருவாசகத்திலிருந்து தான் நாம் இந்த பிடித்த பத்து அப்படிங்கிற ஒரு 10 பாடல்களை பார்க்க போகிறோம். இது திருத்தோணிபுரம் அப்படிங்கிற அந்த ஒரு திருத்தலத்தில் சிவபெருமான் மீது பாடப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன பிடித்த பத்து அப்படின்னா, சிவபெருமானை தான் அவருடைய திருவடியை பற்றி கொண்டேன், அவரை இறுக பிடிச்சுக்கிட்டேன் அப்படிங்கிற வகையில் 10 பாடல்கள் அமைஞ்சிருக்கு. இப்போ அதனுடைய விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். உம்பர்கட்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே, ஊற்றையேன் தனக்கு வம்பென பழுத்து என் குடிமுழுது ஆண்டு வாழ்வென வாழ்வித்த மருந்தே, செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே, எம்பொருட்டு உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. அப்போ இந்த பாட்டில் என்ன சொல்றாருன்னு பார்த்தா, உம்பர்களுக்கு அரசே, உம்பர்கள்னா தேவர்கள், அந்த தேவர்களுக்கெல்லாம் அரசனாக தலைவனாக விளங்கக்கூடிய சிவபெருமானே, ஒளிவர நிறைந்த யோகமே. அது அப்படின்னு அர்த்தம், எங்குமே இங்கே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு எல்லா பக்கமும் நிறைந்திருக்கக்கூடிய பொருளாக இருக்கக்கூடியவனே அப்படின்னு சொல்லி பாடுறாரு மாணிக்கவாசகர். அது மட்டும் இல்லாமல் எனது ஜீவ போதத்தை அழித்து, இந்த மனித உடலில் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் அழித்து எனக்கு திருவருள் வாழ்வு வாழச் செய்த அமுதமே, உன்னையே நான் உறுதியாக பற்றி இருக்கிறேன். அப்போது இனி உன் அடியவனாகி என்னை விட்டு நீ எங்கே போயிடுவ? நான் உன்னை பிடிச்சுக்கிட்டேன், இனி உன்னால் என்னை விட்டு எங்கேயுமே போக முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலில் மாணிக்கவாசகர் பாடியிருக்கிறார். அதுக்கு அடுத்த பாடல் பாருங்க. விடைவிடாது உகந்த விண்ணவர் கோவே, வினையேன் உடைய மெய்ப்பொருளே, முடைவிடாது அடியேன் மூத்தர மண்ணாய் முழுப்புழு குரம்பில் கிடந்து கடைபடா வண்ணம் காத்தனை ஆண்ட கடவுளே, கருணை மாக்கடலே, இடைவிடாது உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கிருந்து அருள்வதினியே. இதில் என்ன சொல்றாருன்னா, விடை விடாது, விடை அப்படின்னா அந்த காளை மாடு, அந்த ரிஷப வாகனம், அப்படிப்பட்ட ரிஷப வாகனனே தீவினையேனை, நான் ஒரு தீவினை செய்யக்கூடியவன், அப்படிப்பட்ட என்ன ஒரு அடிமையாக கொண்ட ஒரு உண்மை பொருளாக இருக்கக்கூடியவனே நீதான். அதுக்கு அடுத்தபடி என்ன சொல்றார் பாருங்க, இந்த என்னுடைய சரீரம், இந்த உடம்பு ஒரு துர்நாற்றம் வீசக்கூடியது, அந்த அந்த அதுலேயே என்னை கட்டிடாம என்னை அந்த காப்பாத்தின தெய்வமே நீதான் இல்லையா? இந்த நாற்றம் எடுத்த இந்த உடம்புக்குள்ள என்னை காத்த தெய்வமே நீதான். இடைவிடாம உன்னுடைய திருவருளை நான் உறுதியாக பற்றி இருக்கிறேன், என்னை விட்டு நீ எங்கே எழுந்தருள்வாய்? அப்போ என்னை விட்டு உன்னால் எங்கேயுமே போக முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது இந்த மாதிரியெல்லாம் சொல்லி சொல்லி கடவுளே உன்னுடைய திருவடியில் நான் வந்து சேர்ந்துட்டேன், என்ன நீ ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா நான் தான் உன்னுடைய திருவடியை பிடித்து கொண்டேனே அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலில் அவர் சொல்லியிருக்கிறார்.
அதுக்கு அடுத்தபடியா மூன்றாவது பாடல். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதனை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கிருந்து அருளுவது இனியே. அடுத்து பாடுறாரு பாருங்களேன். உள்ளன்பு மிக்க தாய் போன்றவனே, அதான் அம்மையேன்னு சொல்றார். அப்பா தந்தை போன்றவனே, ஒப்பிலா மணியே, அதாவது ஒப்பற்ற ஞான ஒளி போல இருக்கக்கூடிய சிவபெருமானே, இந்த உலகத்துல நிலையாத உலகப் பொருள்களை எல்லாம் நிலையென கருதி, இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது, அதையெல்லாம் நான் நிரந்தரமா நினச்சிக்கிட்டு இருந்த அந்த ஆசை அறிவை அதை பெருக்கிட்டு நல்ல நேரத்தை எல்லாம் வீணாக்கிட்டு கீழ்நிலையில் இருந்தேன். இந்த உலகத்துல நிலையில்லாத பொருள்களை எல்லாம் நிலையா நமக்கே கிடைச்சிரும்னு ஆசையை பெருக்கிக்கிட்டு வீணா நான் பொழுதை கழிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படிப்பட்ட நேரத்துல நீ என்ன பண்ணுன, உன்னுடைய சிவமாகிய தன்மையை அருளி என்னை காப்பாத்திட்ட. உன்னை நான் அப்போ உறுதியாக பற்றி கொண்டேன். நீ எனக்கு தோன்றி எனக்கு என்ன பண்ணணும், எனக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ தாயாக தந்தையாக ஞான ஒளியாக இருக்கக்கூடிய இறைவனே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருள்களையெல்லாம் நிரந்தரமாக இருக்குன்னு நினச்சிட்டு அதுலேயே நான் பொழுதை வீணாக்கிட்டு இருந்துட்டேன். அப்படிப்பட்ட சூழல்ல நீ எனக்கு என்ன பண்ண, அருள் செஞ்சுட்ட. அப்போ அருள் செஞ்சதுனால நான் உன்னுடைய திருவடியை நான் சிக்கனை பிடிச்சுக்கிட்டேன். இனி எனக்கு நீ தோன்றி எனக்கு என்ன பண்ணணும், எனக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அடுத்தபடியா நான்காவது பாடல் பாருங்க. அருளுடை சுடரே அழிந்ததோர் கனியே பெருந்திரள் அருந்தவர்க்கு அரசே பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே திரள் இடத்து அடியார் சிந்தையிற் புகுந்த செல்வமே சிவபெருமானே இருள் இடந்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே. அடுத்து சொல்றார் பாருங்களேன். அருளுடை சுடரே, அதாவது கருணை ஒளி விளக்கே, ஞான கனியே, தவத்தில் சிறந்தவங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவனே, உண்மை பொருளை எல்லாம் விளக்கக்கூடிய கலையில் சிறந்தவனே, புகழுக்கும் அடங்காத இன்சுவை போன்றவனே, யோகத்தினுடைய பெரும் பேராக இருக்கக்கூடியவனே, அடியவர்களுடைய உள்ளத்துல நிரந்தரமாக தங்கி இருக்கக்கூடிய செல்வம் போன்றவனே, அறியாமை நிறைந்த இந்த உலகத்துல உன்னை உறுதியா நான் பிடிச்சுக்கிட்டேன். இனி நீ எங்க எழுந்தருள்வாய், இனி நீ எங்க போக போற, ஏன்னா என்னை விட்டு நீ எங்கேயுமே போக முடியாது அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த கருணையா ஒளிவிளக்கா இந்த உலகத்துக்கு ஒரு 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 கனியாக, அந்த தவத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு தலைவனாக, உண்மை பொருளாக இருக்கக்கூடியவனே, புகழுக்கெல்லாம் அடங்காதவன் நீதான், யோகத்தினுடைய பெரும்பேரே நீதான், அடியவர்களுக்கு செல்வமே நீதான், இந்த அறியாமை நிறைந்த உலகத்துல உன்னையே நான் உறுதியா பற்றி இருக்கின்றேன் அப்படின்னு மாதிரி சொல்றார். இனி உன்னால எங்கேயும் போக முடியாது, ஏன்னா நான் உன்னை பிடிச்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அதுக்கடுத்து அடுத்த பாடல் பாருங்களேன். ஒப்புணக்கிலா ஒருவனே அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே மெய்ப்பதம் அறியா வீரெளியர்க்கு விழுமியது அளித்ததோர் அன்பே செப்புதற்கரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே எய்ப்பிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே. அடுத்து என்ன சொல்றாரு பாருங்களேன்.
ஒப்புணக்கில்லா ஒருவனே, அதாவது ஈடு இணையற்றவன். அப்போ உன்னை வந்து யாரோடையும் ஒப்பிட்டு பேச முடியாது, அப்படிப்பட்டவனே. என்னுடைய மனதில் விளங்கக்கூடிய அறிவார்ந்த ஒளி போன்றவனே, மெய்ப்பொருளறியும் சிறப்பில்லாத எனக்கு, இந்த உண்மை எதுன்னே தெரியாத ஒரு சிறப்பில்லாதவன் நான், அப்படிப்பட்ட எனக்கு ஒரு உயர்வான நிலையளித்த அன்பு வடிவான சிவபெருமானே, என்னுடைய வாக்கிற்கே அடங்காத ஒரு பெருங்காட்சியாக விளங்கக்கூடியவனே, நிலையான செல்வம் போன்றவனே, நான் இழைச்சிருந்தப்போ உன்னை இறுக பிடிச்சுக்கிட்டேன், என்னை விட்டு நீ எங்கே போக போற இல்லையா? இந்த உலகத்தில் உனக்கு இணையாக யாரையுமே சொல்ல முடியாது. என்னுடைய மனசில் அப்படியே ஒரு அறிவொளியாக ஒரு நீ தங்கிட்ட, உண்மை அறியாமல் ஒரு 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 நிலையில் இருந்த எனக்கு ஒரு அன்பு வடிவாக நீ தான் காட்சி கொடுத்த, ஒரு வாக்கிற்கு அடங்காத ஒரு பெருங்காட்சியாக இருக்கக்கூடிய நிலையான செல்வமே, நான் இழைச்சப்போ எனக்கு நீ வந்து காட்சி கொடுத்த, இப்போ உன்னை இருக பிடிச்சுக்கிட்ட நான், என்னை விட்டு நீ எங்கேயுமே போக முடியாது, நீ எங்கே போவ அப்படிங்கிற மாதிரி இந்த ஐந்தாவது பாடலில் மாணிக்கவாசகர் பாடியிருக்கிறார். ஆறாவது பாடல் பாருங்களேன். அறவையேன் மனமே கோயிலா கொண்டாண்டு அளவிலா ஆனந்த மருளி பிறவி வேர் அறுத்து என் குடுமுழு தாண்ட பிஞ்ஞகா பெரிய எம்பொருளே திரவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானே இரவிலே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கிருந்து அருள்வது இனியே. அப்போது இந்த இடத்துல என்ன சொல்ற, அறவையேன், அறவையேன்னா ஆதரவில்லாதவன் அர்த்தம். ஆதரவில்லாமல் கிடைச்சவன், எனக்குன்னு ஒரு திசை கிடையாது. நீ என்னையும் எனது குடும்பத்தையும் ஆட்கொண்டாய், என்னுடைய உள்ளத்தையே உனது கோயிலாக நீ மாற்றிக்கிட்ட, அதனால் எல்லையில்லாத பேரானந்தத்தை நான் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் உனக்குரியவனாக இருக்கிறதுனால என்னுடைய பிறவிங்கிற நோய் இதோட ஒளிஞ்சு போயிருச்சு. நான் உன்னை தெளிவாக பார்க்க முடியுது, முடிந்த முடிவாக உன்னை நான் பிடிச்சுக்கிட்டேன். இனி எப்போதும் என்னுடைய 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 பார்வையிலேயே நீ இருக்கணும், வெளிப்படையாக நீ இனிமேல் என்னை விட்டு எங்கேயுமே போக முடியாது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பாடுறார். அதாவது திக்கற்று கிடந்த நான் இல்லையா, என்னையும் என் குடும்பத்தையும் நீ தான் ஆட்கொண்ட, என்னுடைய உள்ளத்தவே நீ கோயிலாக மாற்றிட்ட, அதனால் எனக்கு ஒரு இன்பம் கிடைச்சிது, என்னுடைய பிறவிப்பிணி ஒழிஞ்சுது, உன்னை என்னால் தெளிவாக பார்க்க முடியுது, உன்னை பிடிச்சுக்கிட்டேன், எப்போவுமே என்னுடைய பார்வைக்கு ஏற்றார் இடத்துல நீ இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக ஏழாவது பாடல் பாருங்க. பாசவேர் அறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றும் ஆறு அடியனர் கருளி பூசனை உகந்தென் செந்தியிற் புகுந்து பூங்குழல் காட்டிய பொருளே தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே ஈசனே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கிருந்து அருளுவது இனியே. அடுத்து சொல்றார் பாருங்களேன், பாசவேர் அறுக்கும். இந்த உலகத்துல ஒரு மூன்று மலங்கள் சொல்லுவாங்க, இந்த ஆணவம், கண்மம், மாயேன்னு சொல்லிட்டு. அதை ஒழிக்கக்கூடியவன் நீதான் இல்லையா? அந்த அந்த இது மேல் இந்த பந்த பாசங்கள், இந்த ஆணவத்தோடு இருக்கிறது, இந்த மாயை, இதையெல்லாம் நிலையில நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த மூன்று மலங்கள், மூன்று மலங்கள் அப்படிங்கிறது தேவையில்லாதது. அந்த மூன்று மலங்களை அழிக்கக்கூடிய மூலப்பொருளாக இருக்கக்கூடியவனே, அன்பு செய்யக்கூடிய முறையை எனக்கு அருளியவனே, எப்படி அன்பு காட்டணும் அப்படின்னு எனக்கு சொல்லிக் கொடுத்தவனே நீதான். என்னுடைய வழிபாட்டை விருப்பத்தோடு ஏற்றுக்கிட்டு என்னுடைய உள்ளத்தில் புகுந்தவனும் நீதான். ஞான ஒளியும் நீதான். நிலையான செல்வம் நீதான். உன்னை உறுதியாக பிடிச்சுக்கிட்டேன். இனி என்னை விட்டு நீ எங்கே போயிடுவ? இனி என்னை விட்டு எங்கேயுமே நீ போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏழாவது பாடலில் சொல்கிறார். அதாவது எனக்கு அந்த அந்த ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று மலங்களையும் அழிக்கக்கூடிய நீ தான். என்னுடைய வழிபாட்டை ஏற்றுக்கிட்டு எனக்குள்ளே புகுந்துக்கிட்ட, இனி நான் உன்னை பிடிச்சிக்கிட்டேன், இனி நீ என்னை விட்டு எங்கேயுமே போக முடியாது அப்படின்னு சொல்லி பாடுறார் மாணிக்கவாசகர். அதுக்கு அடுத்தபடியாக ஒன்பதாவது பாடல். அத்தனே அண்டர் அண்டமாய் நின்ற ஆதியே யாதும் ஈறு இல்லா சித்தனே பத்தர் சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே பித்தனே எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்தவை அல்லையாய் நிற்கும் எத்தனை உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே. இந்த இடத்துல என்ன சொல்றார் பாருங்களேன். ஐயனே, தலைவனே, உலகத்தினுடைய முதல்வனாக இருக்கக்கூடிய சிவபெருமானே, பேரறிவாக இருக்கக்கூடியவனே, முடிவில்லாத திருவிளையாட்டுடையவனே, உன்னுடைய திருவிளையாடலை சொல்லவே முடியாது, போய்கிட்டே இருக்கும். அன்பரெடுத்து விருப்பம் கொண்டவனே, உயிர்களோடு கலந்து அந்த உயிர்களுக்குள்ளே இருக்கிற அந்த உயிர்கள் இல்லாத வேறொரு பொருளாக நின்று நீ நிறைய மாய செயல்கள் செய்கிறாய். உன்னை உறுதுணையாக நான் படிச்சுட்டேன், பிடிச்சுக்கிட்டேன், என்னை ஏற்று நீ தான் எனக்கு என்ன பண்ணணும், கருணை காட்டணும், எனக்கு நீ தான் வந்து அருள் செய்யணும். அப்போ இறைவா, இந்த உலகத்தில் அறிவாக இருக்கக்கூடியவன், முடிவில்லாத திருவிளையாடல்களை செய்யக்கூடியவன், பக்தர்களிடத்துல விருப்பம் கொண்டவனாக இருக்கக்கூடியவன், எல்லாமா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் கலந்தும் இருக்கிற, அது இல்லாமல் வேறு பொருளாக நின்று மாயங்கள் செய்கிற உன்னை நான் உறுதியாக பிடிச்சுக்கிட்டேன், என்னை ஏற்று நீ அருள் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக ஒன்பதாவது பாடல். பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறந்திரிந்த செல்வமே சிவபெருமானே யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே. அடுத்து சொல்றார் பாருங்களேன். பால் நினைந்தூட்டும் தாய், அதாவது பிள்ளைக்கு பசி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அன்போட தாய் பால் கொடுப்பா. அந்த தாயை காட்டிலும் எங்கிட்ட நீ அதிகமான அன்பு வச்சிருக்கிற, என்னுடைய உடம்பவே உருக செஞ்சுட்ட, என்னுடைய உள்ளத்துல அறிவு வளர்த்து அந்த சிவானந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய தேன் ஊட்டுன உன்னை நான் விரும்பி ஏற்றிருக்கிறேன், என்னை விலக்கி விடாத, என்னை விலக்கி விடாம நீ அப்படியே என்னை பிடிச்சிரு, சரியா? நான் உன்னை பிடிச்சுக்கிட்டேன், என்னை தயவு செய்து என்னை விட்டுட்டு போயிடாத, எங்கள் அம்மாவுக்கும் மேலே நீ இல்லையா, என்னுடைய உடம்பையே உருக செய்தவன் நீ, எனக்கு சிவானந்தத்தை ஊட்டுனவன் நீ, நான் உன்னை விரும்பி ஏற்றிருக்கிறேன், என்னை விளக்கிடாத அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு மாணிக்கவாசகர். கடைசியாக 10வது பாடல். பொன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடும் கோயிலா புகுந்து என் என்பலாம் உருக்கி எளியாய் ஆண்ட ஈசனே மாசிலா மணியே துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கலா மறுத்த நற்சோதி இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. அடுத்து சொல்றார் பாருங்களேன். புன்புலால் யாக்கை, இந்த யாக்கை, இந்த உடம்பு அப்படிங்கிறது அந்த ஒரு கீழான தசையாலானது.
ஒரு சாதாரண உடம்பு, ஒரு எலும்பும் சதை அந்த மாதிரி ஆனது. அந்த அப்படிப்பட்ட ஒரு ஒரு அந்த உடம்பை நீ என்னவா மாற்றிட்ட? பொன்னிடும் கோயிலாக, அதாவது ஒரு பொற்கோயிலாக மாற்றிட்ட. அந்த சாதாரண உடம்பை ஒரு பொன்னாலான கோயிலாக மாற்றிட்ட. அதில் நீ அந்த கோயிலாக மாற்றி அதுக்குள்ளே நீ இப்போ வாழ்ந்துக்கிட்டும் இருக்கிற. அதை நினைக்கிறப்போ என்னுடைய எலும்பெல்லாம் உருகுது. குற்றமில்லாத மாணிக்கமே, பிறப்பு இறப்பு வாழ்வினுடைய துன்பம் அறியாமை அகற்றிய அருள் ஜோதியே, உன்னை நான் பற்றினேன். எப்பொழுதும் எனக்கு நீ வந்து என்ன ஆகணும், சொந்தமாக எங்கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாரு மாணிக்கவாசகர். அப்போ இந்த 10 பாடல்களையுமே இறைவா உன்னுடைய திருவடியை நான் பிடிச்சுக்கிட்டேன், என்னை நல்ல விதமாக நீ தான் மாற்றிட்ட, அப்போது எப்போவுமே நீ தான் என்னை காப்பாற்றணும், என்னுடைய எதிரிலேயே இருக்கணும், எனக்கு நீ கருணை காட்டணும் அப்படின்னு வேண்டிக்கக்கூடிய வகையில் தான் இந்த 10 பாடல்களுமே அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.